வணக்கம், என் பெயர் சுதன். நான் சென்னையில் தங்கி பணிபுரிகிறேன். எனக்கு சமீபத்தில் ஒரு பெண் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் செய்து பேச ஆரம்பித்தாள். அவளும் சென்னையை சேர்ந்தவள். அவள் ஐடி கம்பெனியில் வேலை பார்க்கிறாள். எனக்கு அப்பா கிடையாது. நானும் அம்மாவும் மட்டும்தான் அபார்ட்மெண்டில் தங்கியுள்ளோம். சிறிது நாட்களாக என்னுடைய அம்மாவின் நடவடிக்கை சரியில்லை. அதனால் அவள் என்ன செய்கிறாள் என்று எனக்கு முழுவதும் தெரிய வேண்டும். இதை செய்து கொடுங்கள். நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லுங்கள், செய்கிறேன் என்று சொன்னாள். அவளிடம் நான் கேட்டதை செய்கிறேன் என்று சொல்லிவிட்டாள். அதன் பிறகு அவளின் அம்மா மொபைல் நம்பர் வாங்கிக் கொண்டேன். அந்த ஆண்டியிடம் அவளுடைய பொண்ணு சொன்ன மாதிரியே தெரிந்தவர் போல் பேச ஆரம்பித்தேன். அந்த ஆண்டியும் சகஜமாக பேச ஆரம்பித்தாள். கொஞ்ச நாட்கள் யதார்த்தமாக பேசுவது போல் பேசிக் கொண்டிருந்தோம். அதன் பிறகு அந்த ஆண்டி எனக்கு தினமும் போனில் பேச ஆரம்பித்தாள். நானும் அவளிடம் சகஜமாக பேச ஆரம்பித்தேன். அந்த ஆண்டி அவளுடைய கணவர் இல்லாததால் நிறைய ஆசைகளை அனுபவிக்க ஏங்குவதாக சொன்னாள். அப்போது அவளிடம் ஓப்பனாகவே செக்ஸ் அனுபவிக்க நினைக்கிறீர்களா என்று கேட்டேன். அந்த நிமிடம் அவள், ஆமாம், அதை எப்படி சொல்லுவது என்று தயங்கினேன் என்று சொல்ல, இதற்கு எதுக்கு இவ்ளோ யோசிக்கிறீங்க, எல்லாருக்கும் உள்ள ஆசைதானே, நீங்க என்னிடம் தைரியமா சொல்லுங்க, நான் இருக்கேன் உங்களுக்காக என்று சொன்னேன். அதற்கப்புறம் அந்த ஆண்டி என்னிடம் செக்ஸ் பற்றி ஓப்பனாகவே பேச ஆரம்பித்தாள். இப்போது செக்ஸ் செய்யாமல் இருக்க முடியுமா என்று தெரியவில்லை. அந்த அளவுக்கு எனக்கு செக்ஸ் ஆசை வந்துவிட்டது என்று சொன்னாள். சரி ஆண்டி, கவலைப்படாதீங்க, எனக்கும் செக்ஸ் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நானும் நீங்களும் செக்ஸியாக பேசலாம். பிடித்திருந்தா நான் வீட்டிற்கு வந்து உங்களை மேட்டர் செய்கிறேன் என்றேன். அதன் பிறகு நானும் அந்த ஆண்டியும் போனில் செக்ஸியாக பேச ஆரம்பித்தோம். தினமும் போனில் அவளை மேட்டர் செய்ய ஆரம்பித்தேன். அது அவளுக்கு ரொம்ப பிடித்திருந்தது. அவளுக்கு எப்படி செய்தால் பிடிக்குமோ அந்த மாதிரி அவளை மேட்டர் செய்ய வேண்டும் என்று அடிக்கடி சொல்லிக் கொண்டே இருந்தேன். தினமும் என்னிடம் செக்ஸியாக பேசி பேசி அவளால் காம உணர்ச்சியை கண்ட்ரோல் பண்ண முடியல. நானும் அந்த ஆண்டியும் போனில் செக்ஸியா மூன்று நாட்கள் மட்டும்தான் பேசினோம். அதற்கு அடுத்த நாளே வீட்டுக்கு வாடா என்று கூப்பிட்டாள். அந்த ஆண்டியின் பொண்ணு வேலைக்குப் போனதும் நான் அன்றைக்கு அந்த ஆண்டியின் வீட்டிற்கு சென்றேன். அவள் எனக்காகவே குளித்து முடித்து ஃப்ரெஷ்ஷாக இருந்தாள்.
அவளை பார்ப்பதற்கு வயது வந்த பொண்ணு அவளுக்கு இருக்கிறாள் என்பதை நம்ப முடியவில்லை. அந்த அளவுக்கு அழகாக இருந்தாள். வீட்டிற்குள் போனதும் அந்த ஆண்டியின் பெட்ரூமுக்குள் அழைத்து போனாள். கதவை தாழ்பாள் போட்டாள். உடனே என் அருகே வந்து என்னை கட்டி அணைத்தாள். அவள் உதட்டோடு உதடு வைத்து முத்தம் கொடுக்க ஆரம்பித்தேன். அப்படியே இருவரும் கட்டி அணைத்துக் கொண்டே மெத்தையில் படுத்துக்கொண்டு அவளின் புடவையை அவிழ்த்து அவளின் இரு முலைகளையும் மாற்றி மாற்றி சப்ப ஆரம்பித்தேன். அவளின் இரு முலைகளையும் மாற்றி மாற்றி சப்பிக்கொண்டே அவளின் உடைகளை ஒவ்வொன்றாக கழற்றி எறிந்தேன். அவளும் என் உடைகளை அவிழ்த்தாள். இருவரும் அம்மணமாக மெத்தையில் கட்டிப்பிடித்து முத்தங்களை மாற்றி மாற்றி கொடுத்து கொண்டோம். கொஞ்ச நேரம் அவளின் இரு முலைகளையும் மாற்றி மாற்றி சப்பி முத்தம் கொடுத்தேன். அதன் பிறகு அவளின் இரு கால்களையும் விரித்து வைத்து அவளின் புண்டைய நக்க ஆரம்பித்தேன் என்று முனுகிக் கொண்டே படுத்து கிடந்தாள். நான் அவளின் புண்டைய நக்கி நக்கி எடுத்தேன். அவளின் புண்டையின் அடி ஓட்டையில் வரை நக்கி எடுத்தேன். அப்போதெல்லாம் அவள் என்று முனுகிக் கொண்டே என்ஜாய் பண்ணி கொண்டு படுத்து கிடந்தாள். நான் அரை மணி நேரம் அவளின் புண்டைய சப்பி எடுத்தேன். அதன் பிறகு அவளுக்கு ரொம்ப பிடித்த கவ்கேள் பொசிஷனில் மேட்டர் செய்ய ஆரம்பித்தோம். நான் படுத்து கிடந்தேன். அவள் என் சுன்னியில் அவளின் இடுப்பை மேலும் கீழும் ஆட்டிக்கொண்டே இருந்தாள். ஏறி ஏறி அடித்துக் கொண்டே இருந்தாள். நான் அவளின் இரு முலைகளையும் மசாஜ் செய்து கொண்டே இருந்தேன். அவள் அப்போது ஆ ஆ ஆ இந்த சுகத்துக்காக தான் ரொம்ப வருடமா காத்திருந்தேன். உன்னால என் ஆசையெல்லாம் இனிமேல் அனுபவித்துக் கொள்வேன். ஆ ஆ என்று என் சுன்னியில் அவளின் புண்டைய சொருகி ஏறி ஏறி அடித்துக் கொண்டே இருந்தாள். இருபது நிமிடம் கவ்கேள் பொசிஷனில் மேட்டர் செய்து கொண்டே இருந்தாள். அதன் பிறகு அவளை படுக்கப் போட்டு அவளின் இரு கால்களையும் விரித்து அவளின் புண்டை ஓட்டைக்குள்ளே என் சுன்னியின் குத்தை வாங்கிக் கொண்டே இருந்தாள். மீண்டும் அரை மணி நேரம் அவளை படுக்கப் போட்டு ஓள் போட்டு முடித்தேன். அதன் பிறகு அவளின் குண்டியின் ஓட்டையை நக்கி எடுத்தேன். மீண்டும் அவளின் குண்டியின் ஓட்டையை நக்கி நக்கி எடுத்தேன். மீண்டும் பத்து நிமிடம் அவளின் குண்டியின் ஓட்டையை நக்கி எடுத்தேன். அதன் பிறகு என் சுன்னிய அவளின் குண்டியின் ஓட்டைக்குள்ளே சொருகி அடிக்க ஆரம்பித்தேன். அப்போதும் அவள் ஆ ஆ ஆ டைட்டா இருக்குடா என்று சொன்னாள். குத்துடா குத்துடா என்று சொன்னால் நான் அவளின் குண்டியின் ஓட்டைக்குள்ளே என் சுன்னியால் வேக வேகமாக குத்திக் கொண்டே இருந்தேன். மீண்டும் மெய் மறந்து என் சுன்னியின் குத்தை வாங்கிக் கொண்டே இருந்தாள். அந்த பொசிஷனிலும் அவளை நாற்பது நிமிடம் ஓள் போட்டு முடித்தேன்.